எம் பீப்புள் பிஸ்னஸ் பிரைவேட் லிமிடெட் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நாம் வந்து ஃபர்ஸ்ட் லுக்குங்கிற ஆப்பை வந்து நம்ம உருவாக்கியிருக்கிறோம். அது வந்து எல்லாருக்குமே மக்களுக்காக நாம் எல்லாருமே வந்து பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தளத்தை வந்து உருவாக்கியிருக்கிறோம். அதுவும் மெயினாக வந்து பசங்களுக்கும் எல்லாருக்குமே வந்து பயன்படுற அளவுக்கு நம்ம வந்து எல்லாருமே வந்து திறமையை வெளிப்படுத்தணும், எல்லாருக்குமே உலக மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த ஃபர்ஸ்ட் லுக்கை வந்து ஆப்பை வந்து நம்ம உருவாக்கியிருக்கிறோம். இதில் நான் வந்து எம் பீப்புள்ஸ் பிஸ்னஸ் பிரைவேட் லிமிடெடில் ஒரு ஷேர் ஹோல்டராக இருக்கிறேன். இதில் வந்து என்னுடைய லீடர் வந்து சுதா ராதாகிருஷ்ணன், அவங்க தான் என்னை வந்து அறிமுகப்படுத்தினது. இதில் வந்து நமக்கு வந்து நரசிம்ம சாரும் மணிகண்ட சாரும் பக்கபலமாக இருந்து அவங்க வழி நடத்திட்டு போகிற இதில் நம்ம வந்து ஒரு பக்கபலமாக இருக்கிறோம். அனைவரும் நீங்கள் எல்லாமே ஃபர்ஸ்ட் லுக்கை வந்து எல்லாருமே பயன்படுத்தி அதை வந்து மேலே கொண்டு வரதுக்கு வாய்ப்பை வந்து நீங்கள் தரணும். அனைவருக்கும் நன்றி.